SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் 8ஆம் நாள், JULY 24 வியாழக்கிழமை, அமாவாசை திதி. அதாவது இன்னைக்கு ஆடி அமாவாசைங்க. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று முழுவதும் அமிர்த யோகம், நல்ல நாள் இன்னைக்கு. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும். சூலம் வந்து தெற்கு, பரிகாரமா தைலம், அதாவது எண்ணெய் வந்து கோவிலுக்கு தானமா கொடுத்துட்டு போயிடுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு வந்து நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில், சரிங்களா? அதாவது ரியல் எஸ்டேட் வந்து பிளாட் போட்டு விற்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக சொந்தமாக கட்டின வீட்டே வந்து வாங்கி சேல்ஸ் பண்றது, அப்புறம் வாகனங்கள் வாங்கி பாதி விலைக்கு விற்கிறது, வாகன தொழில். அதாவது நீங்க ஒரு பைக் மெக்கானிக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை கார் மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று அதிகப்படியான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேலைகளில் வந்து அவ்வளவு ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இன்று உங்களுடைய தாயின் மீது அதீத அன்பு வெளிப்படுங்க, சரிங்களா? அம்மா மேல வந்து ரொம்ப பாசமா வந்து இன்னைக்கு இருப்பீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க. இன்னைக்கு அதாவது தொழில் சம்பந்தமா புதிய முயற்சிகள், யாராவது ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி பேசணும். இந்த தொழில வந்து இன்னும் லாபத்தை வந்து நம்ம பார்க்கணும். இப்படி பல விதங்களில் முயற்சிகள் எடுப்பீங்க. குழந்தைகளுடைய கல்விக்கான சில முயற்சிகள் வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, இன்று தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள் போடுவீங்க. உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையும் தைரியம் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாளா வந்து இந்த நாள் அமைது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாகவே வருமானம் உயரும். மிதுன ராசிக்காரங்க வந்து ஆல்ரெடி ரொம்ப அற்புதமா பேசுவாங்க, ஓகேங்களா? அதாவது எதிராளியை வந்து அவ்வளவு அழகா அதை வசியப்படுத்துறது தான் யார் அப்படின்னா வந்து மிதுன ராசிக்காரங்க. அவ்வளவு அழகா பேசுவீங்க. இன்று உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் போடுவீங்க. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நடக்கிற மீட்டிங்ல நீங்க சொல்ற விஷயங்களை வந்து ரொம்ப அழகா எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளவு அழகா பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவும், வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று வேலைகளில் ஆர்வம். எல்லா வேலைகளும் வந்து அவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் நீட்டா பார்ப்பீங்க, சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைகள் எடுப்பாங்க, அதுல வந்து ஒரு தெளிவு இருக்கவே இருக்காது. ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நீ உங்களுடைய வேலைகள் வந்து அவ்வளவு தெளிவு இருக்கும். காரியங்களில் வெற்றிகள். இன்று உங்களுடைய அனைத்து காரியங்களையும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஆரோக்கியம் மேம்படும், சரிங்களா? உடம்பு சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து சரியா போயிடும். இன்று ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து சுப விரயங்கள், சரிங்களா? விரயங்கள் இருக்குதா, அந்த விரயத்தை வந்து நீங்க சுப விரயமா மாத்திக்கணும் அப்படின்னா முக்கியமா ஏதாவது அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப விரயம் தானே. ஒரு கார் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு லேண்ட் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். சரிங்க, என்கிட்ட அவ்வளவு அமௌண்ட் இல்லை அப்படின்னா லேண்ட் வாங்குறதுக்கு வந்து ஒரு முன் தொகையை வந்து ஒரு அட்வான்ஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப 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 சிறப்பு. அதே நேரத்துல தொழிலில் ஆர்வம், தொழில் சம்பந்தமான விஷயத்துல எல்லாத்துலயுமே ஆர்வமா ரொம்ப ஈடுபாடோட பார்ப்பீங்க. இன்று வந்து பயணங்கள் அதிகம். அதே நேரத்தில் பயணத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீங்க எதிர்பாராத ஒரு லாபம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வுகள் உண்டு, கூடுதல் பொறுப்புகளும் வந்து சேருங்க. சரிங்களா? கூட வேலை பார்க்குறவர் வந்து ஒருத்தர் ஒரு டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஒர்க்கே வந்து நீங்க சேர்த்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. தாராளமா அந்த விஷயம் எல்லாமே பாருங்க. இப்படி பார்க்கும்போது தான் நம்ம வந்து நம்மளுடைய அதாவது உங்களுடைய உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குட் நோட்ல வந்து உங்களுடைய பெயர் முன்னாடி வந்துடும். சரிங்களா? இது மிக மிக சிறப்பு. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலில் ஆர்வம். தொழில் தாங்க, தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிதான், அதை நோக்கிய இன்று முழுவதுமே உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அதை நோக்கிய உங்களுடைய பயணங்களும் இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயம், ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போவீங்க, ஒரு மீட்டிங்ல போய் அட்டன் பண்ணுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஆர்டர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவீங்க. உயர்கல்வி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பயணங்கள் இருக்கின்றது, பயணத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதில் ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, இல்ல அப்படின்னு ரொம்ப தூரமா இருக்கிற ஒரு கோவில், இன்று ஆடி அமாவாசை இல்லையா, இந்த அமாவாசைக்கு வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே நேரத்துல உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஈடுபாடோட இருப்பீங்க. வெளிநாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல பாத்தீங்கன்னா லாபங்கள் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப எல்லா வேலையும் ரொம்ப கவனமா பாருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. மனசுல ஒரு சஞ்சலம். சரிங்களா? நம்ம எப்பயுமே பாக்குற வேலைகள் தான் இருந்தாலுமே வீட்டு வேலைகள் பாக்குறதா கூட சரிதான். ஏதோ ஒரு பொருள் வாங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகேன்னு சொல்லிட்டு வந்து நம்ம போயிடுவோம். ஆனா அங்க கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நமக்கு என்ன வாங்க சொன்னாங்க, இந்த பொருளா இல்ல அப்படின்னா அந்த பொருள் வாங்க சொன்னாங்களா, இப்படி ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். வேலைகள் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? வேலைகள் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்றதுனாலதான் பெரிய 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 சிக்கல்கள் வந்துடும். ஆனால் இன்று எதிர்பாராத ஒரு திடீர் பணவரம் வந்து உங்களுக்கு இருக்கின்றது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று கூட்டு தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவிகள் வந்து நீங்களும் பண்ணுவீங்க. ஓகேங்களா? வாழ்க்கை துணை மூலமாக வந்து நல்ல விஷயம் நடக்கும். பரிசுகள் இருக்கின்றது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கான பாராட்டுகள் இருக்கின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று வேலைகளில் வெற்றிகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓகேங்களா? அதாவது ஒரு டார்கெட் வச்சு வேலை பார்ப்போம் இல்லையா? ஒரு சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சில ஃபைலில் வந்து சீக்கிரம் மூவ் ஆகணும்னு சொல்லி அர்ஜென்ட் பண்ணுவாங்க. அது மாதிரியான விஷயத்துல சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பீங்க, ரொம்ப அழகாக முடிச்சிருவீங்க. இன்னைக்கு உங்களுடைய எதிரிகள் சார்ந்த சிறு சிறு தொல்லைகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா எல்லா வேலையுமே பாருங்க. உடல் சார்ந்த